எல்லாம் போட்டுருக்கு பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கொண்ட விலைகள் அப்படியே போட்டிருக்குது. பொரிச்ச ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இங்கே பீட்சா இருக்குது, எல்லாமே இருக்குது இங்கே. ஏதோ சூப்பர் மார்க்கெட்னா சும்மா நாங்கள் பார்க்குறது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்க்குற வந்து பொருட்கள் தான் இருக்குது, grocery ஐட்டங்கள் தான் இருக்குது. சுண்டல் இருக்குது, பயர் இருக்குது, மரவள்ளி கிழங்கு இருக்குது, இடியப்பம், இப்படி சிரம எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. chicken ஐட்டங்கள் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த chicken ஐட்டங்கள்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாகவும் இருக்குது, அந்த ஃபுல்லாகவும் இருக்குது, செஸ் பீஸ் இருக்குது. மீன் ஐட்டங்களை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக மீன்கள், ஒவ்வொரு வகையான மீன்களும் ஒன்றுக்கு வந்து விலைகள் அடிச்சிருக்குது. இறால், கணவாய், மீன், இது juice ஐட்டங்கள், இது ஃபுல் juice வந்து போட்டிருக்கு. அப்படியே ஃப்ரூட் சலாட், juice எல்லாமே
எங்களோட keells வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது.
நிறைய ஆட்கள் வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக நிற்கணும், எக்கச்சக்கமாக ஆட்கள் நிற்கணும். இதுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், உணவு சாப்பாடு ஐட்டங்கள், அதுக்கு தான் கூட கஃபே, பேக்கரி எல்லாமே இருக்குது. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான எங்கே நிற்கிறோம்டா, keells தான் நிற்கிறோம். நீங்கள் துறப்புலா வீடியோ பார்த்துருப்பீங்களா? அது வந்து யாழ்ப்பாணத்தில் வெலிங்டன் சந்தையில் வந்து keells ஒரு super market துறக்கினோம். அந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். உள்ள போய் என்ன மாதிரி பொருட்கள் இருக்குது, அதில் விலைகள் எதுவும் காட்ட முடிஞ்சா அதெல்லாம் காட்டிக்கொள்ள போகிறோம். இல்லை வந்து இன்றைக்கி துறப்புலான்றது ஒருத்தர் கதைச்செல்லாம் வீடியோ எடுக்கலாம். இப்போ நாங்களே தான் பொருட்களை காட்டிக்கொள்ள போகிறோம், விலைகளையும் காட்டிக்கொள்ள போகிறோம். அது என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் காட்டிக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு தான் திறந்துருக்கணும். நல்ல பெரிய லெவலில் இருக்குது. நான் வெளியில உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி இருக்குன்னு, உள்ளே போய் பொருட்களை காட்டிக்கொள்கிறேன். மற்ற யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏற்கனவே வந்து துறப்புலா காணொலி ஒன்று ஏற்கனவே போட்டோம். நாங்கள் இதை அப்படியே ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு காட்டிக்கொள்வோம் என்ன மாதிரி. மற்ற இங்கே வந்து விவசாயிகள் எல்லாம் நேராக வந்து பொருள் எல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அப்படி தகவல்கள் கிடைச்சா நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இப்போ உள்ள போய் பொருட்களையும் பார்த்து அப்படியே வெளியில வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, அப்படி இங்காலி பக்கத்தை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இங்காலி பக்கம் அப்படி நல்ல பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா பாருங்க. அப்படி காட்டிக்கொள்கிறேன். உள்ள போய் காட்டும் முதல் இதில் பாருங்க, keells நல்ல பச்சை கலரில் நல்லதாக இருக்குது. அப்படியே பெரிய அளவில் பாருங்க, பெரிய ஒரு பில்டிங், பெரிய ஒரு இதாகவும் இருக்குது. இடம் வந்து பெருசாக இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா வெலிங்டன் சந்தி இருக்குது பாருங்க. அதில் வந்து அப்படி நாங்கள் ஸ்டான்லி ரோட்டில் வந்தோம்னா வெலிங்டன் சந்தி, அப்படி வந்து அரியலூர் சந்தி போகலாம். அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, keells அண்ட் போர்டு எல்லாம் போட்டுருக்குது. ஒன்னோட விலைகள் அதெல்லாம் வந்து இதில் அடிச்சிருக்கு பாருங்க. ஒன்னோட விலைகள் அதெல்லாம் சும்மா அடிச்சிருக்கணும். இதில் ஒரு இடங்களில் அடிச்சிருக்கணும். மற்ற வந்து இந்த இத்தனை ஓப்பனிங்னால வந்து நல்ல க்ரௌட் நிற்கிது. அப்படியே போக போக நிறைய ஆட்கள் வருவினோம். நாங்கள் வந்து நிறைய பொருட்கள் அப்படியே வாங்கிக்கொள்ளலாம் தானே. இப்போ நிறைய ஆட்கள் வந்து கொள்வினோம். அந்த இது வைக்கிறதுக்கெல்லாம் அந்த நாங்கள் தள்ளி கொண்டு போய் அந்த பொருட்கள் வாங்குறது வைக்கிறதுக்கெல்லாம் முன்ன கூடைகள் அதெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இந்த கூடைகள்லாம் வச்சிருக்குது. இப்படி உள்ளே போய் பார்ப்போம். மற்ற வழியில எல்லாம் விலைப்பட்டியெல்லாம் இதில் வச்சிருக்கு பாருங்க. சில அந்த விலைப்பட்டியல்கள் வச்சிருக்கு. chicken அது எல்லாம் விலைப்பட்டியல்கள் வச்சிருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். அதெல்லாம் உள்ளே போகணும். இதில் வந்து ரெண்டு நுழைவாயில் இருக்குது. இதில் ஒரு நுழைவாயில் இருக்குது. இதுக்காக நாங்கள் உள்ளே வந்து கொள்ளலாம். அங்காளி பக்கம், அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டால் நாங்கள் வர்றோம் என்றால் அந்த ஹாஸ்பிட்டல் ரோட் பாதையால் வந்து உள்ளே நாங்கள் வந்து கொள்ளலாம். தாராளமாக நிறைய வாகனங்கள் வந்து விடக்கூடிய வசதிகள்லாம் செய்திருக்கணும். சரி, இப்போ நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போய் என்ன வேணும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்ன வேணும் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இப்படி உள்ளே போய் பொருட்கள் என்ன விலைகள் அதெல்லாம் காட்டிக்கொள்ள காட்டிக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். உள்ளே பார்க்க செமையாக இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக உங்களை காட்டிக்கொள்கிறோம். ஃபுல்லாக அப்படியே ஒவ்வொரு இடமா வந்து அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். அப்படி உங்களை சுற்றி காட்டிக்கொள்கிறோம். நிறைய ஆட்கள் நிற்கணும். உங்களை வந்து சுற்றி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து மரக்கறிகள் அதில் ஒன்று விலைகளும் இருக்குது. அப்படியே சும்மா நம்மளா காட்டி கொண்டு போகிறேன். 100 கிராம் 26 ரூபா வாழைப்பழம். இப்படி ஒன்று விலைகளும் இருக்குது பாருங்க.
இப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மரக்கறிகள்லேருந்து சகலதம் இருக்குது. இதில் வந்து எதுக்கால போய் எதுக்கால வருவேன்னு தெரியல, சும்மா நார்மலாக உங்களை காட்டிக்கொள்கிறேன். நிறைய ஆட்கள் நிற்கணும் பாருங்க, எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக ஆட்கள். வீடியோ ஷூட்டில் நடக்குது, நிறைய பேர் நிற்கணும். இதனால வந்து இந்த இதுகள் என்ன சின்ன பிள்ளைக்குரிய இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக காட்டிக்கொள்ளணும். உன்னோட விலைகள் சும்மா நார்மலாக காட்டிக்கொள்ளணும். இதில் வந்து விலைகளை சொல்லி சொல்லி நான் காட்டினா லேட் ஆகும். சமோசாலாம் 420 ரூபா, 500 ரூபாய் பேக்கெட் 420 ரூபா அப்படி ஒன்னோட விலைகளும் இருக்குது பாருங்க. நிறைய பேர் நிற்கணும், ஆட்கள் எக்கச்சக்கமாக நிற்கணும் பாருங்க. வேலை வேலை செய்கிறார்கள் நிற்கணும். மற்ற 10:30க்கு பிறகு தான் இந்த பொதுவாக வந்து ஆட்களை வந்து உள்ளே விடுவான்னு சொல்லியிருந்தவன். அங்கால வந்து பேக்கரி ஐட்டம் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், பேக்கரி பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. அங்கால ஃபுல்லாக மரக்கறிகள், கொய்யா அப்பளம் இருக்குது, அங்கே இருக்குது, தேசிக்காய் அப்படி ஃபுல்லாக சுகமாக தெரிந்த இதில் நான் சொல்லிக்கொண்ட தேவையில்லை. இது என்னது? புளியெல்லாம் ஒரு பேக்கெட்டாக பேக் பண்ணி வச்சுக்கணும். 250 ரூபா. தேங்காய் இருக்குது. தேங்காய் விலை தான் பார்க்கலான்னா தேங்காய் விலை தெரியல. தேங்காய் வந்து 204 ரூபா. ஒரு தேங்காய் வந்து 204 ரூபா. தேங்காய் எல்லாம் பச்சோடு இருக்குது. இதில் வந்து கிரேப்ஸ் இருக்குது, தோடை இருக்குது, நிறைய இருக்குது பாருங்க. எங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து ஃபுல்லாக பனிஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. இப்படி சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படி உன்னோட விலைகள்லாம் அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்க்கலாம் என்ன வேண்டு. ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. அப்படியே எக்கச்சக்கமான ஐஸ்கிரீம் இருக்குது. அப்பா பார்க்கவே ஆசையாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து தண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். இதெல்லாம் சாண்ட்விச் நினைக்கிறேன். இது chicken சாண்ட்விச் 370 ரூபா. இங்கே வந்து ஒரு சாண்ட்விச் ஒரு இதுகள் பேர்கள் போட்டு வச்சிருக்காங்க. 370 ரூபா, 650 ரூபா. இது வந்து சீ ஃபுட் என்னென்னு எனக்கு தெரியல, புதுசாக இருக்குது. இங்கே வந்து தந்தூரி chicken வாமா அப்படியே இருக்குது பாருங்க. 550 ரூபா அப்படி ஒன்றும் இருக்குது. ஒன்று விலைகளும் வந்து அப்படி அடிச்சிருக்குது பாருங்க. இப்படி உள்ளே ஏதோ இருக்குது, உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ எங்கால பார்த்தோம்னா எங்கால juice ஐட்டங்கள் இருக்குது. இப்போ உடனே சும்மா காட்டிக்கொள்கிறேன். சில சில அந்த விலைகளை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இது வித்தியாசமான நல்லா போத்தல் எல்லாம் இருக்குது. அந்த டம்பிள்ஸ் மாதிரி போத்தல் எல்லாம் இருக்குது. 400 ரூபா, 350 ரூபா அப்படி ஒரு விலைகள் இருக்குது. இது அப்படி நாங்கள் உள்ளே போய் இதுக்கு போய் பார்த்துக்கொள்வோம். இங்கால சோடா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. மைலோ சோடா கலர் வந்து எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். நீங்களே வந்து அந்த சலாட்டில் கூட அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொண்டு இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொண்டு இருக்குது. இங்கே வந்து சலாட்டில் வந்து 25 ரூபா, 100 கிராம் வந்து 25 ரூபா. நீங்கள வந்து இதெல்லாம் வித்தியாச வித்தியாசமாலாம் இருக்குது. என்னென்னு தெரியல, நிறைய இருக்குது வித்தியாசமாக. ஒன்று வந்து வச்சுக்கணும் வச்சுக்கணுமா வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொண்டே இருக்கும். ஒரு டைமிங்கில் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொண்டு இருக்குது. இப்படி நாங்கள் இங்கால பார்த்துக்கொள்வோம். இங்கால பார்த்தோம்னா இங்கால முட்டை வந்து 520 ரூபா. இதில் வந்து எவ்வளோ இருக்கும், எத்தனை இருக்கும்ன்ற 2 4 6 12 இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டசன் நினைக்கிறேன். இங்கால ஜாம் ஐட்டங்கள் இருக்குது. இப்போ இங்கால பாருங்கள், இங்கால வந்து அந்த chicken பாருங்களேன், பொரிச்ச chicken ஐட்டங்கள் இப்போ செமையாக இருக்குது. chicken போன விலைகளும் போட்டுருக்கு பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். போன்ற விலைகளும் அப்படியே போட்டிருக்குது.
பொரிச்ச ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. KFC chicken மாதிரி எல்லாம் இருக்குது. இங்கே பீட்சா இருக்குது, எல்லாமே இருக்குது இங்கே. ஏதோ சூப்பர் மார்க்கெட்னா சும்மா நாங்கள் பார்க்குறது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்க்குற வந்து பொருட்கள் தான் இருக்குது, grocery ஐட்டங்கள் தான் இருக்குது. இதில் சாப்பாடு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, அதுக்கு முழு chicken எல்லாம் வச்சுருக்கு பாருங்க. பார்க்கவே செம்மையாக இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து கடலை இருக்குது, சுண்டல் இருக்குது, பயர் இருக்குது, மரவள்ளி கிழங்கு இருக்குது, இடியப்பம், இப்படி செம்ம எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. நிறைய ஃபுட் ஐட்டம் இருக்குது. மாதிரி சோறு இருக்குது பாருங்க, வெள்ளை சோறு, நூடுல்ஸ் இருக்குது, அப்படி நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. இப்படி காட்டி கொடுக்கணும். நாங்களாம் வந்து இந்த சீனி கிழங்கோ இதான் நினைக்கிறேன், சீனி வத்தாளங்கிழங்கு நினைக்கிறேன். நிறைய இதுகள் இருக்குது.
நீங்க இங்க வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரே பக்கம் அப்படிம்பா.
அப்படி எங்களை பார்த்தோம்னா சம்பல் இருக்குது, நெத்தலி இருக்குது, நிறைய இதுகள் இருக்குது. அப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. இதுவும் வந்து இங்கே பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நீங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து பீட்சா ஐட்டங்கள் இதெல்லாம் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து போய் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக என்னை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்கா சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நீங்களை பார்த்தோம்னா chicken ஐட்டங்கள் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த chicken ஐட்டங்கள்லாம் பார்ட்ஸ் பார்ட்ஸாகவும் இருக்குது, அந்த ஃபுல்லாகவும் இருக்குது, செஸ்ட் பீஸ் இருக்குது, லெக் பீஸ் இருக்குது, இந்த ஃபுல்லாகவும் இருக்குது, லிவர் அதெல்லாம் இருக்குது, காட்டெல்லாம் இருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கே என்ன மாதிரி இருக்குது எல்லாம் காட்டி கொண்டு போகிறேன். இங்கால வந்து மீன் ஐட்டங்களை பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக மீன்கள், ஒவ்வொரு வகையான மீன்கள் ஒன்றுக்கு வந்து விலைகள் அடிச்சிருக்குது. இறால், கணவாய் மீன் ஒவ்வொன்றும் வந்து பெரிய சைஸ் மீன்கள் எல்லாம் ஒன்றும் வந்து விலைகள் அடிச்சிருக்குது. ஒன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. எனக்கு இந்த இது வந்து சும்மா எவ்வளோ வெரைட்டி. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்த்ததில்ல, கொழும்புல இருக்கிறார்கள் பார்த்துருப்பீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்க மாட்டாங்க எல்லாரும். ஸோ ஒன்றும் ஒரு விதமாக இருக்குது. இப்படி நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் பார்க்கலாம் என்ன மாதிரி. இப்படி எங்கால பக்கம் காட்டிட்டோம். எங்கால அரிசி, பருப்பு, உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்குது, மஞ்சள் சிவத்த பருப்பு, கடலை பருப்பு அப்படி நிறைய இருக்குது. ஒன்று இதுகளும் வந்து இருக்குது. இப்படி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நாங்கால போய் அங்கால என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்ள போகிறோம். இப்படி அங்கால பக்கம் போவோம். சகலதுமே எடுக்கலாம் நினைக்கிறேன். எங்களை வந்து பார்த்தோம்னா மயனோஸ்கள், மற்ற சீஸ்கள், பட்டர்கள் அப்படி அந்த இது வந்து ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு ஃபுல்லாக வந்து ஏசி கூலிங்காக இருக்குது. அப்படியே எங்களை வந்து அந்த இது என்னது ட்ரிங்கிங் ஜோக்கெட்டுகள், சீஸ் ஐட்டங்கள் அப்படி சகலதும் இருக்குது. எங்களை பாருங்க மோத்தா ஜெல்லி ஐட்டங்களை 346 ரூபா, 160 ரூபா அப்படி ஒன்று டைம் ஒரு விலைகள் போட்டுருக்குது பாருங்க. அப்படி காட்டிக்கொள்கிறேன். இதுக்கு வந்து காட்டியிருந்தேன் நான் நினைக்கிறேன். அங்காலையும் வந்து juice ஐட்டங்கள் காட்டியிருந்தேன். ஃப்ரிட்ஜுக்கு கூலிங்காகவும் இருந்தது. நீங்கள் அப்படியே சும்மா நார்மலாக கூல் இல்லாமலும் வச்சிருக்குது பாருங்க. தண்ணி போத்தலேருந்து சகல ஐட்டங்களும் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் வந்து போட்டு எடுத்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தோம்னா கேக் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ரோல் கேக் இருக்குது. இது ஒன்றையும் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இது வந்து அந்த ஒன்றை கோனுக்கு அந்த இதை செய்கிற இது நினைக்கிறேன். ஓகே, ஒன்றும் இருக்குது பாருங்க. என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குண்டு சகல இந்த பால் டோஃபி பாருங்க, மில்க் டோஃபி. இது வந்து கோகனட் மில்க் டோஃபி வந்து 520 ரூபாய். அப்படி ஒரு பேக்கெட் இந்த விலைகள் எல்லாம் போட்டுது.
சரி, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இந்த சோடா ஐட்டங்கள் ரெண்டு எல்லாம் இருக்குது. நிறைய பொருட்களை இன்னும் அடுக்கி கொண்டிருக்கணும். இதில் வந்து சன்வீக் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. 510 ரூபா, 600 ரூபா, 660.
வணக்கம். நாங்கள் கீல்ஸில் சீனியர் ரீட்டைல் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களோட keells வந்து ஃபர்ஸ்ட் டைம் நார்த் ரீஜனுக்கு வர்றது. அதில் உண்மையாக என்னென்னு சொன்னால், இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஸ்டோர் வந்து ஐகானிக் ரிலேட்டடான ஒரு ஸ்டோர் உண்டு. இப்போ நார்மலாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய super market இருக்குது. அதில் எங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் வித்தியாசம் என்னென்னு சொன்னால், எங்களோட சூப்பர் மார்க்கெட்டில் கெஃபே ரேஞ்சுன்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் இருக்குது. அந்த கெஃபே ரேஞ்சு என்னென்னு சொன்னால், ஒரு கஸ்டமர் வந்து அவருக்கு தேவையான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, ஹாட் ஃபுட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரெஷ் ஃபுட் இருக்குது. அதில் நாங்கள் வந்து பேக்கரி ஐட்டம் என்று சொல்லி சொல்லுவோமா இருந்தால், இப்போ Jaffna எடுத்துக்கணும்னா எங்களோட ஜெஃப்னால வந்து டோனட்ஸ் ரேஞ்சுன்றது வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து சாக்லேட் டோனட், வேறு ஏதாவது ஒரு கேட்டகரி அப்படி தான் இருக்கும். ஆனால் எங்கள்கிட்ட வந்து டோனட்ஸ் ரேஞ்சில் மாத்திரமே பெரிய ஒரு ரேஞ்ச் ஒன்று இருக்குது. அதோட வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட வந்து யாரும் இருந்து சாப்பிட்டு போகணும்னு சொன்னால், யாழ்ப்பாண கிளைமேட் சரியான வெயில் கிளைமேட் தானே, எங்களோட ஃபுல் ஏசியோட இருக்கிற சிட்டிங் ஏரியா இருக்குது. வடிவாக இருந்து வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு எங்களோட ஃப்ரெஷ் யூஸ்வல் நாங்களே கீல்ஸ்லேருந்து fresh vegetables, sorry fresh fruit அதிலெல்லாம் எடுத்து சேர்னாங்க. அதில் எங்களோட நல்ல ஃப்ரெஷ் ஜூஸஸ் இருக்குது. அதை விட வந்து கேபிச்சினோ இருக்குது, அதோட வஃபுல் ரேஞ்ச் இருக்குது. எங்களோட ஹாட் ஃபுட் கேட்டகரின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், ஒரு கஸ்டமருக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதை விட வந்து டின்னர் இருக்குது. இப்போ ஜெஃப்னாக்கு இப்போ நாங்கள் மிளகாலமும் கீல்ஸில் எல்லாம் அந்தந்த ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி ஜெஃப்னாக்கு வரைக்கும் Jaffna ரீஜன் பீப்புள்ஸ் என்னென்ன மாதிரி கூடுதலாக சாப்பிடணும். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கணும்னா மட்டன்ன்றது யாழ்ப்பாணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. அவங்களோட மட்டன் கறி இருக்குது, மட்டன் கொத்து இருக்குது. ஸோ அப்போ Jaffna ஆக்கள் விரும்பக்கூடிய மாதிரி அவைக்கு ஏற்ற மாதிரி Jaffna ஸ்டைல்லேயே சமைச்சு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதை விட எங்களோட கீல்ஸில் வந்து ஆன்லைன் ஒன்று சர்வீஸ் இருக்குது. ஆன்லைன் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஆன்லைனில் வந்து ஜெஃப்னால வந்து கூடுதலாக வந்து ஃபாரின் பேஸ் ஆக்கள் இருப்பினோம், அம்மா அப்பா இங்கே இருப்பினோம், பிள்ளைகள் வெளிநாடு இருப்பினோம். சில நேரம் பிள்ளைகளுக்கு தாங்க அம்மா அப்பாவுக்கு விருப்பமான சாப்பாடுகள் எல்லாத்துக்கும் அவைக்கு விருப்பமான மில்க் பவுடர் அது அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் எங்களோட keells அவைக்கு உதவி செய்கிற மாதிரி எங்களோட அவை வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் ஆர்டர் பண்ணின மாதிரி இருந்தால், 5 கிலோமீட்டர் ரேடியன்ஸுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் அவனோட பேரண்ட்ஸ் நாங்கள் கொண்டு ஃப்ரெஷ் வெஜிடபிள் டெலிவரி பண்ணுவோம். அதே மாதிரி ட்ரை குட்ஸ் டெலிவரி பண்ணுவோம். அந்த சர்வீஸ் நாங்கள் செஞ்சு தருவோம். அதை விட வந்து எங்கள்கிட்ட வந்து ஃபுட்ஸுக்கு வந்து பிக்மி ஃபுட் இருக்குது. இப்போ Jaffna நிறைய இடத்துல பிக்மி ஃபுட் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட எல்லா ரேஞ்சையும், அதாவது பேக்கரியில் இருக்கிற எந்த ரேஞ்சாக இருந்தாலும் பிக்மி ஃபுட்டில் அவைலபிளாக இருக்கும். கஸ்டமர் வந்து தான் வாங்கணும் இல்லை, பிக்மியில் ஆர்டர் பண்ணினாலும் டெலிவரி பண்ணுவோம்.
அதை விட முக்கியமானது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் காப்பாக். இப்போ நார்மலாக வந்து யாராக இருந்தாலும் கன்வீனியன்ஸ் என்று பார்க்குற முதல் காப்பாக். யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி ஒரு காப்பாக் ஃபெசிலிட்டி இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் கீல்ஸில் மட்டும்தான் அப்படி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த நீங்கள் பார்க்குறதுலேருந்து பைசிக்கிளுக்கான காப்பாக் ஸ்டாண்ட் தான் இந்த இதில் இருக்குது. அதை விட அந்த சைடில் இருக்குது பைக்கிட பார்க் இருக்குது. இந்த பக்கம் இருக்குது அப்படியே கார் பார்க் பண்ணுற கார் பார்க். அதாவது பைசிக்கிளும் இருக்குது, மோட்டர் பைக்குக்கு இருக்குது, காருக்கு இருக்குது. இந்த மூணுக்குமே கீல்ஸில் கார் பார்க் இருக்குது.
எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
நார்மலாக வந்து எங்களோட கீல்ஸோட ஓப்பனிங் டைம் வந்து 8:30 to 10:30.
மற்ற இன்னொரு விஷயம், இந்த வெதுப்பக உணவுகளுக்கு வந்து நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு ஒரு அரை விலையில கொடுக்குற மாதிரியும் நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
அது வந்து அப்படி அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படி இல்லை.
ஓகே.
இப்போ நாங்கள் வந்து இன்கேஸ் ஏதாவது இப்போ நாங்கள் சேல் வந்து அந்தாண்டு குறைவா இல்லாட்டி நாங்கள் ப்ரொடக்ஷன் கூட செஞ்சுருக்க மாதிரி இருந்தோம்னு சொன்னால் ஒரு பின்ன இரவு தான் கூடுதலாக 9, 10 கூடுற கொஞ்சம் எந்த அது வேஸ்டேஜ் பொருள் பார்க்க அது ஒரு டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம். ஆனால் அது எந்த நாளும் கொடுப்போம். அது அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திறந்தாலும் யாழ் மக்களுக்கு எதுவும் விசேட கொடுப்பனவுகள்?
ஓ, நாங்கள் வந்து என்ன சொன்னால் நாங்கள் ஒரு 15,000 மாதிரி வவுச்சர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கு பர்ச்சேசிங் வாரங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. அதை விட வந்து எங்களோட keells கார்டு இருக்குது, நெக்ஸஸ் கார்டுன்னு சொல்லி லோயாலிட்டி கார்டு இருக்குது. அது இன்றைக்கு ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணுறோம். அந்த keells நெக்ஸஸ் கார்டு ரெஜிஸ்டர் பண்ணுறதால என்ன நன்மை இருக்குன்னு சொன்னால், நாங்கள் செலக்டட் இப்போ நார்மலாக வந்து சில சில ஆட்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க தேவையில்லாத ஒரு ஐட்டத்தை. நாங்கள் அப்படி இல்லை, பெஸ்ட் எசென்சியல் செலக்ட் பண்ணி அந்த எசென்சியலுக்கு 25 டிஸ்கவுண்ட் போட்டிருப்போம். அவர் நீங்கள் கீல்ஸில் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே முன்னுக்கு ரெண்டு கொண்டோலா இருக்கும். அதில் வந்து ஒன்று வந்து keells deal next keells gondola இருக்கும், அடுத்து keells டீல்னு இருக்கும். அந்த 25 நெக்ஸஸ் கொண்டோலால வந்து
எங்களோட keells கஸ்டமருக்கு தான் அந்த டிஸ்கவுண்ட் அவைலபிளாக.
keells கஸ்டமர் அது டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்கு.
அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னா, யாழ்ப்பாணத்துல திறந்துருக்கீங்க, உள்ளூர் உற்பத்தி. நான் இதை பார்த்தேன், அரிசி எல்லாம் இருக்கு, chicken எல்லாம் இருந்ததை பார்க்க முடியுது, மீன் இருந்தது. இப்போ உள்ளூர் உற்பத்திகள் இங்கே இருந்து எடுக்கிறீங்களா அல்லது தென்னிலங்கையிலிருந்து தான் வருதா?
என்னன்னு சொன்னால் இப்போ வந்து நான் கேட்டகரி எடுத்துக்கொண்டா ஃபிஷ்ஷில் வந்து நாங்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் தான் சோர்ஸ் பண்ணுறோம்.
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுக்குன்னு சொல்லி ரெண்டு வெண்டர்ஸ் இருக்கு, அவர்கிட்ட சோர்ஸ் பண்ணுறோம். என்னத்துக்குன்னு சொன்னால் இப்போ சில ஃபிஷ் இருக்குது யாழ்ப்பாணாக்கள் கன்சியூம் பண்ணாது. லின்னா லேன பறவை அப்படியான ஃபிஷ் வந்து யாழ்ப்பாணாக்கள் பெருசாக கன்சியூம் லியோரா ஒயிட் மலட் அப்படியான மீனெல்லாம் யாழ்ப்பாணம் கூட வாங்குறது.
கன்சியூம் பண்ணுற
அதெல்லாம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சோர்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களோட மீட் எடுத்துக்கொண்டு சொன்னால் பீஃப் மட்டன் அது வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரோம். என்னென்னு சொன்னால் அங்கேருந்து போசனில் கொண்டு வராமல் டெய்லி இங்கே இருக்கிற சப்ளைட்டை வாங்கி தான் போட்டுருக்கோம். சொன்னால் Jaffna எல்லாரும் பழகி இருக்கிறது வந்து fresh chicken, fresh mutton, fresh beef. அதில் வந்து நாங்களும் அதே தான் செய்வோம்.
இந்த வெஜிடபிள்ஸ் வந்து பார்க்கலே எல்லாம் உள்ளூர் உற்பத்திகள்.
ஓ, இப்போ மோஸ்ட் ஆஃப் the vegetable வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து Jaffna கலெக்ஷன் சென்டர் இருக்குது உரும்பிராயில். இப்போ விவசாயிகள் தங்களுக்கு தேவையானது அங்கே இதில் மரக்கறிகளை கொண்டு கொடுக்குறதா அங்கேயும் கொடுக்கலாம். நாங்கள் அங்கே இருந்து தான் சோர்ஸ் பண்ணி எங்களோட அவுட்லெட்டுக்கு கொண்டு வரோம். அதை விட சில எக்ஸோட்டிக் ஐட்டம் இருக்குது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் விளையாத சில ஐட்டம் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பெல் பெப்பர், கேரட், லீக், அதில்
வந்து நாங்கள் அப் கண்ட்ரிலேருந்து எடுப்போம். லோ கண்ட்ரி வெஜிடபிள் இருக்குது. அந்த அதெல்லாம் எங்களோட Jaffna கலெக்ஷன் சென்டர்லேருந்து தான் வரும்.
ஆன்லைன்.
எங்களை வந்து காடி கொண்டு வந்தாங்களா இன்டர்வியூக்கு கூப்பிட்டுனா நீங்கள் இடையே பார்த்துருப்பீங்க. எங்களை சும்மா பொருட்களை காடி கொண்டு போகிறோம், என்ன பொருட்கள் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, எல்லாம் சும்மா காடி கொண்டு போகிறோம் பாருங்க. இதில் வந்து ஒவ்வொரு பொருட்களையும் பற்றி நான் சொல்லல, ஒவ்வொரு பொருட்களையும் பற்றி சொல்ல போனால் டைம் வந்துடும், இதெல்லாம் டைம் கூடிடும். அதில் வந்து நார்மலாக காட்டி கொள்கிறேன். அதில் அண்ணா வந்து தெளிவான விளக்கங்கள் சொல்லியிருந்தவர். நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய பேர் நிற்கணும், நிறைய ஆட்கள் வந்து எக்கச்சக்கமாக நிற்கணும். இது வந்து உங்களுக்கு சும்மா நார்மலாக அவங்களை காட்டி கொள்கிறோம் பாருங்க. அப்படியே ஃபுல்லாக என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன இருக்குது, அதெல்லாம் சும்மா ரெண்டு பார்த்துக்கொள்வோம் நாங்கள். இப்படியே நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம். சேவெக்சல், சன்லைட்டுகள், அப்படி எத்தனையோ இதுகள் இருக்குது. இந்த இதுகள்லேருந்து இருக்குது, பிளாஸ்டிக் ஐட்டங்கள்லேருந்து கூட இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு விலைகள் எல்லாம் போட்டிருக்காங்க. 390 ரூபா, 530 ரூபா, அப்படி ஒன்று விலைகளும் போட்டிருக்குது பாருங்க. ஐஸ் கியூப்ஸ் வைக்கிறது 630 ரூபா, ஐஸ் ட்ரே மற்ற கரண்டி 472 ரூபா, அப்படி ஒன்றை விலைகளும் போட்டிருக்கு பாருங்க. இங்கே அந்த ஷூ பாலிஷ் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது பாருங்க. அப்படி இங்கால காவடி சாம்பிராணி ஐட்டங்கள், இங்கால லைசோல் ஐட்டங்கள், விம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. விம் இதுலேருந்து சோப்புலேருந்து அப்படியே லிக்விட் சகலதும் இருக்குது. தும்பு தடி அதுகள் இதுகள் எல்லாமே இருக்குது. சகலதும் நாங்கள் எடுத்துக்கலாம். நான் புதுசாக வந்து இப்போ இந்த சும்மாக்களில் பார்த்தது அந்த இதுகள் இருக்குது, அது வந்து சாப்பாடு ஐட்டங்கள். நீங்கள் இதுக்கு பார்த்தோம்னா நீங்கள் ஃபுல்லாக அந்த மென்ஸுக்குரிய விக்வேசர் ஐட்டங்கள், சேவிங் க்ரீமுகள் அது எல்லாமே இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இது எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் நினைக்கிறேன். இப்போ அந்த ரெக்ஸோன் அண்டர் ஆம் அதுகள் இருக்குது, மற்ற பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் இருக்குது. இப்போ ஃபுல்லாக பாருங்களேன், பாருங்க உலகத்துக்கு இருக்கண்டு இப்படி நோம்பல உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமாக பொருட்கள் இருக்குது. நிறைய பேர் ஆட்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். வந்து ஃபுல்லாக அப்படி சும்மா நோம்பலாக காட்டிக்கொள்கிறேன். இல்லை வந்து நான் பொருட்களை வந்து இதண்டி காட்டல, அதை ஒன் டைம் எடுத்து எடுத்து விலைகள் சொல்லல. விலைகள் சொன்னால் வந்து டைம் ஆயிடும். இது கேஸுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குது அதில் வந்து சும்மா நோம்பலாக காட்டிக்கொள்ளலான்னு வந்தாங்க. அது சும்மா பார்ப்போம். இங்கே ஃபார்மசியும் இருக்குது, நாங்கள் அதுவும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பேட்டரி ஐட்டங்கள் இருக்குது. செம்ம ஆட்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இப்போ நிறைய ஆட்கள் நிற்கிறேன். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களை யூடியூப்பில் பார்க்குறேன்டா. அப்போ நன்றி.
நன்றி.
வந்தனி என்ன வாங்கி தருவேன், ஐஸ்கிரீம் வாங்கி தருவியே?
ஓ சரி, இந்த ஐஸ்கிரீம் டீ எல்லாம் வாங்கி.
ஆ சரி, காசை தந்துட்டு போடா.
அது எப்படி நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம் உங்களுக்கு. எனக்கு வந்து சில சில இடங்களை வந்து சும்மா நார்மலாக காட்டினேன். எனக்கு வந்து அங்கால தான் அந்த மெயினாக பிடிச்சிருக்கு. அங்கால வந்து கூட வந்து அந்த சிக்கன்கள் அதில் வந்து சாப்பாடு ஐட்டங்கள் அதில் இருக்கிறனால அங்கே தான் கூட மெயினாக எனக்கு பிடிச்சிருக்கு. அங்கே நிறைய இது இதாக இருக்குது. மற்ற நிறைய ஆட்களும் வந்து இங்கெல்லாம் ஃபுல்லாக நிற்கணும், எக்கச்சக்கமாக ஆட்கள் நிற்கணும். இதுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், உணவு சாப்பாடு ஐட்டங்கள், அதுக்கு தான் கூட கஃபே பேக்கரி எல்லாமே இருக்குது. அதுக்கு தான் ஆட்கள் நிற்கணும். இதில் நான் சும்மா அப்படியே பொதுவாக தான் காட்டியிருந்தேன். இதில் வந்து எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக காட்டல, இதில் சும்மா நார்மலாக காட்டியிருந்தேன். திருப்பி சும்மா சுற்றி பார்த்து கொண்டு வருவோம். அப்படி என்ன மாதிரி இருக்கு சுற்றி பார்த்து கொண்டு வருவோம். நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதில் வந்து கவுண்டர் அதுகளையும் காட்டிக்கொள்கிறேன். கவுண்டர்லேயும் வந்து வேலை செய்யறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்கிறான். இந்த பச்சை கலரோட போட நிற்கிறார்கள்லாம் அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான் நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. கவுண்டரையும் காட்டிக்கொள்கிறேன். இந்த இதானே முதல் நாள். இப்போ நிறைய பேர் சும்மா பார்த்துட்டு போவோம். அதுக்கு நேரம் வருவினோம். அதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் நிற்கணும். கூட வந்து இதுக்கு நிற்கிற ஆட்கள்லாம் பார்க்க அங்கால நிற்கிற ஆட்கள் கூட பாருங்க. அப்படி சும்மா காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் தான் நிற்கணும். நான் அங்கால வந்து பார்த்தோம்னா நிறைய ஆட்கள் நிற்கணும். ஏனென்றால் அங்கெல்லாம் அந்த பேக்கரி ஐட்டங்கள் இருக்கிறால அங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கணும். chicken ஐட்டங்கள் அதெல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு தான் புதுசாக இதாக இருக்கும், புதிதாக இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் அதுக்கு நிற்கணும். பாருங்க, அப்படி காட்டி கொண்டு போகிறேன். நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் சும்மா நார்மலாக அப்படியே காட்டி கொள்கிறேன் பாருங்க. இப்போ எதுக்காக நான் சுற்றி திரிகிறேன். நீங்கள் வந்து ஆட்கள் வந்து நிறைய பேர் நிற்கிறோம். அப்படியே ஃபுல்லாக ஏன் அப்படியே கேக் ஐட்டங்களையும் காட்டி கொள்கிறேன் பாருங்க. இதெல்லாம் முதல் காட்டையில் கேக் எல்லாம் இருக்குது. வெளியே தெரியும் நினைக்கிறேன். பட் இதில் வந்து நான் வித்தியாசமாக பார்த்த ஒரு விஷயம் என்னென்னால் இது juice ஐட்டங்கள். இது ஃபுல் juice உம் வந்து போட்டிருக்கு. அப்படியே ஃப்ரூட் சலாட் juice எல்லாமே போட்டு ஒரு வித்தியாசமான செட்டப்பில் வச்சு என்னென்றால் ஆட்டோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆட்டோ பாருங்க, ஆட்டோவில் அப்படியே செய்து செம்மையாக வச்சுக்கணும். சரி ஓகே, வந்து கடைசி அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்ள வந்து காட்டினான். இப்படி நிறைய பேர் நிற்கிறேன் பாருங்க. இன்னும் எக்கச்சக்கமாக ஆட்கள் வந்துட்டு நம்ம எக்கச்சக்கமாக சேர்ந்துட்டு பாருங்க. குமிஞ்சு கொண்டு நம்ம ஆட்கள் வந்து அப்படியே முன்னுக்கு வந்து எக்கச்சக்கமாக குமிஞ்சு கொண்டே இருக்கணும். இப்போ அங்காலயம் வந்து எக்கச்சக்கமாக குமிஞ்சு கொண்டே இருக்கணும் ஆட்கள். சரியான கூட இன்னைக்கு ஆட்கள் இன்னைக்கு வந்து இது வந்து கொண்டே இருக்கணும். இன்னும் நிறைய பேர் அந்த வாசல் அப்படியே காட்டிக்கொள்கிற பாருங்க. வாசல் ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும். எக்கச்சக்கமாக ஃபுல்லாக நிரம்பி வழி நிற்கிறேன். இங்கே நிறைய பேர் காணொலியும் எடுத்து கொண்டிருக்கணும். நிறைய பேர் அப்படியே வந்து பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படியே சும்மா காட்டிக்கொள்கிற பாருங்க. பாட்டும் போறதால வந்து கொஞ்சம் சிக்கல் உண்டு. அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொள்றேன். அது அப்படியே வந்திருக்கா சும்மா இருக்கா அப்படியே வெளியில போயிருக்கா காட்டி கொள்றேன். என்ன அப்படியே நாங்கள் வெளியில போக போறோம். வெளியில போயிட்டு அப்படியே சும்மா காட்டி கொள்ள போறேன். ஓகே, இதில் வந்து அந்த விலைப்பட்டியல் அதெல்லாம் சும்மா இதில் போட்டிருக்கு பாருங்க.
அது மட்டுமல்ல, இன்றைய தினம் உங்களுடைய நெக்ஸஸ் கார்டு உறுப்பினர்கள் வந்து புத்தம் புதிதாக அறிமுகப்படுத்துகின்ற அந்த நெக்ஸஸ் கார்டில் வந்து 100 ரூபாய் இலவசமாக பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இப்படி நிறைய பேர் வந்து நினைக்கிறேன். பைக் அடி எல்லாம் அப்படியே நிறைஞ்சிட்டு, முதல்ல வந்து கொஞ்சமா இருந்தது, இப்போ வந்து அப்படியே ஃபுல்லாக எல்லாம் நிறைஞ்சிட்டு எக்கச்சக்கமா ஆட்கள் வந்து சேர்ந்துட்டுனா
அது மட்டுமல்ல, உங்களுடைய நெக்ஸஸ் கார்டு உறுப்பினர்களுக்காக 25 விதமான விலைக்கழிவினை நாங்கள் தரப்போகின்றோம்.
நல்ல வெயில். முதல்ல வந்து மப்பா இருந்தது, இப்போ செமையான வெயில். இப்படி கார் பார்க்கிங்க பாருங்க, எத்தனை கார்கள் நிற்குதுன்னு அப்படி காட்டுறேன்.
உங்களுடைய அத்தனை தேவைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பசினை போக்கக்கூடிய உணவுகளுமே இருக்க போகிறது.
நல்ல ஒரு பெரிய பார்க்கிங், எனக்கு அதில் பிடிச்சது அதான்.
விசேஷத்துல காலை நேர, மதிய நேர, இரவு நேர உணவுகள் என அத்தனை நேர உங்களுடைய பசினை போக்கக்கூடிய உணவுகள், சுவையான நூடுல்ஸாக இருக்கட்டும், பப்பு, ஃப்ரைட் ரைஸ் என அத்தனை உணவுகளுமே இருக்க போகிறது.
நல்ல ஒரு பெரிய ஒரு பார்க்கிங்காக இருக்கு. மைக்கெல்லாம் கதைக்கிற ஆளை வந்து கொஞ்சம் சவுண்ட் கேட்காது. இங்க பாருங்க, ஃபுல்லா எல்லாம் கார் கொண்டு விட்டுட்டு நிற்கிறேன்.
அது மட்டுமில்லை, எங்களுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கிறது.
சரி, ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன வேணும் பார்த்துருப்பீங்க. சும்மா நம்ம மேலோட்டமாக காட்டிருப்போம், ஆழம் வந்து டீப்பாக காட்ட முடியாது. இங்கே வந்து இல்லை ஒரு ஆள் கதைக்க இருந்தா விட விலைகளை கேட்டு தாண்டி சொல்லிக்கொள்ளலாம். நார்மலாக உங்களை காட்டிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து துறப்புலாண்டால நிறைய பேர் நிற்கிறான். நார்மலாக காட்டிக்கணும். நீங்களும் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை சகலம் வந்து வாங்கிக்கொள்ளலாம். உண்மையில வந்து யாழ்ப்பாணத்தில் வேறு சூப்பர் மார்க்கெட் பார்க்க இங்கே வந்து சாப்பாடு ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்கலாம்.
உங்களுடைய 3000 ரூபாய்க்கு பெறுமதியான உங்களுடைய விதமான விலைக்கழிவை நாங்கள் தரப்போகிறோம்.
பேக்கரி இருக்குது, கஃபே இருக்குது, சகலம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்து பண்ணிக்கொள்ளலாம்.
அது மட்டும் உங்களுடைய நிகழ்ச்சியை வந்து உங்களுடைய
எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா வெள்ளினன் சந்தி, யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டால் வர வின்சென்ட் சந்தியில் அப்படி ஸ்டான்லி ரோட்டால் வேற பண்ணால் வெள்ளினன் சந்தி, அதாவது ஆரியகுளத்துக்கு போகிறதுக்கு முதல் ஆரியகுளத்துக்கு போகிறதுக்குன்னு ஒரு சந்தி இருக்கும். அதுல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தோன்னே தெரியும். பெரிய கட்டடம். இதில் வந்து ஒளிப்பு மறை ஒன்றும் இல்லை. அதாவது வந்து கட்டடம் ஒரு சின்ன இருந்தால் தான் கண்டுபிடிக்க கஷ்டம். நல்ல பெரிய கட்டடம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இதோட நான் இந்த காணொலி சொல்ல இந்த காணொலி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.